வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். நாகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் அன்பில் மகேஷ். நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் டிசம்பர் இருபத்தி எட்டு நடைபெற்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அஞ்சல் சேமிப்பு புத்தகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம், காது கேட்கும் கருவி, மீனவர்களுக்கு மீன்பிடி சாதன பொருட்கள் உள்ளிட்ட சுமார் ஆறு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், நாகை மக்களவை உறுப்பினர் வை செல்வராஜ், மீன் வளர்ச்சிக் கழகத் தலைவர் என் கௌதமன், உ மதிவாணன், கீழ்வேளுவா சட்டப்பேரவை உறுப்பினர் வி பி நாகைமாலி, நாகை மாவட்ட நகரமன்ற தலைவர் இரா மாரிமுத்து, துணைத் தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். இறுதியாக செய்தியாளருக்கு அமைச்சர் பேட்டி அளித்தார். Tamilnadu three sixty செய்திக்காக நாகையிலிருந்து செய்தியாளர் மாரிதாஸ்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகள், குறிப்பாக பார்த்தோம் ஒரு அஞ்சு துறை சார்ந்து ஒரு நூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு கிட்டத்தட்ட ஐந்து கோடி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வகையான நலத்திட்டங்களை வழங்குகின்ற ஒரு நிகழ்வு இப்போது நடைமுடிஞ்சிருக்குது. இதை முடிச்சுட்டு அடுத்தபடியாக இங்கே பக்கத்தில் அன்னை சத்யா நகர் இருக்குது, அங்கே அந்த விடுதி அந்த இடத்துக்கு செல்கிறோம். அதை முடித்துவிட்டு வேதாரண்யத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கட்டிடங்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சி என்று ஐயா மன்மோகன் சிங் அவர்கள் மறைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சருடைய அலுவலகத்தினுடைய அந்த அனுமதியை பெற்று, ஏன்னா இது பெரிய ஒரு நிகழ்ச்சியாக பண்ணக்கூடாது, ஆனால் திறப்பு விழாங்கிறது வந்து சத்தம் இல்லாமல் மக்களோட பயன்பாட்டுக்கு அதை மட்டும் நீங்கள் வழங்குகின்ற அந்த அனுமதியை பெற்று தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நம்மளுடைய மீன் வளர்ச்சித்துறை தலைவர் அவர்களுடைய சொந்த பணமாக மீனவர்கள், பாதிக்கப்பட்ட மீனவர்களாக இருந்தாலும் அதே போன்று தாய் தந்தையரை இழந்த அந்த இளைய சமுதாயத்தை சார்ந்த அந்த பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கு நிதியுதவியை வழங்கியிருக்கிறார். அதே போன்று ஒரு வலை பின்னுவதற்கான வலையை இழந்த அந்த குடும்பத்திற்கும் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நூறு கிலோக்கான குடும்பத்திற்கு அந்த வலையோட கிலோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இருக்கின்ற நலத்திட்ட உதவிகளும் சேர்த்து இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. இதில் நம்மளுடைய தாட்கோ சேர்மன் அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவருமே இதில் கலந்துருக்கிறாங்க.
ஆனால் அது பாமகவோட பொதுக்குழுல ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அன்புமணி வந்து தனி அலுவலகம் தொடங்கிட்டேன்னு அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அந்த நிகழ்ச்சி அந்த செய்தியை நான் பார்க்கலங்க. நான்
குடும்ப அரசியல் அவங்க தொடர்ந்து பேசுவாங்க. அதில் அவருடைய உறவினருக்கு வந்து இளைஞர்.
இல்லை, நீங்களே இல்லை தொடர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாட்களாக முரசொலி நீங்கள் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். அவங்க மற்றவங்களுக்கு குறை சொல்லும் பொழுது அவங்க சார்ந்து அந்த இயக்கத்தை அவங்க எப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது முரசொலியிலே அது ஒரு பதிலாக வந்திருக்குங்க. அதுதான் என்னோடய பதிலாக சொல்லுவேன்.